ஒரு பத்து வயது சிறுவனது கனவு, வாழ்வில் பறக்க வேண்டும் என்ற கனவு எப்படி ஒரு இந்திய தேசத்தின் லட்சியமாக மாறிப்போனது. அதுதான் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களது வாழ்க்கை சரித்திரம், சாதனை சரித்திரம். இந்தியாவின் தென்கோடியிலே இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் தீவிலே பிறந்து ஒரு மீனவ படகு செய்யும் தொழிலாளியான ஆவுல் பக்கீர் ஜெயினுலாப்தீன் அவர்களது ஏழாவது மகனாக, கடைசி மகனாக பிறந்த அப்துல் கலாம் அவர்கள் தனது ஆரம்ப பள்ளி ஆசிரியர் சிவசுப்பிரமணிய ஐயர் கேட்ட சந்தேகம், அவர் ராமேஸ்வரம் கடற்கரைக்கு அழைத்துச் சென்று பறவை எப்படி பறக்கிறது என்று விளக்குகிறார். அன்றைக்கு பிறந்ததுதான் தன் வாழ்வில் பறக்க வேண்டும் என்ற கனவு. அந்த கனவு லட்சியமாக எப்படி மாறியது என்பதுதான் கலாம் அவர்களது வரலாறு.
He was teaching how a bird flies. You know, he scientifically was explaining how a bird flies. But on that day, he also injected in me a dream in my life that finally I must study something about flight science, the way he taught. Finally, I went to physics, then rocket engineering, uh, then I went to aeronautical engineering, then became a rocket engineer. Because the way he taught that flight science has become my subject of learning in all the college and engineering, uh, engineering colleges. So it is uh, the teacher can uh, ignite the minds of the young to dream big.
இந்த வீட்டை எங்கள் தகப்பனார் கட்டுறா. கட்டி முதல்ல குழந்தையாக பிறக்கிறவர் என் தம்பி தான். நாங்கள்லாம் எங்கள் தாயார் வீட்டே பிறந்தவங்க. நாங்கள் ஏழு பேரில் ஆறு பேர் எங்கள் தாயார் வீட்டு பிறந்திருக்கோம். ஒரே நபர் தான் இங்கே பிறக்கிறார். <laughs> அந்த பெருமையாக அவர்கிட்ட. ஆமாம், குடும்பத்துக்கு என்ன வேலை இருந்தாலும் செய்வார் அவர். அது அந்த மாதிரி தான் ஸ்ரீ ஸ்ரீரப்பனார் சம்சி மரைக்கார் பேருக்கு அந்த பேப்பர் ஏஜென்ட் அவர். இவர் சும்மா இருக்கும்போது யாருக்காவது போ அவசியமாக போட வேண்டாம் கொண்டு போய் போடுவார். அது எந்த எதிர்பா காசையோ பணத்தையோ எதிர்பார்த்து செய்யலை. சகோதரங்கிற முறையில் அவர் கொண்டு போய் போட்டார்.
பள்ளி படிப்பு முடிந்து திருச்சி செயின்ட் ஜோசப் கல்லூரியில் பிஎஸ்சி பிசிக்ஸ் எடுக்கிறார். M I T Madras Institute of Technology, இன்றைய அண்ணா பல்கலைக்கழகத்திலே அவர் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் எடுக்கிறார். அப்பொழுது அவருக்கு தெரியும், ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படித்தால் வேலைவாய்ப்பு கிடையாது, அந்த காலகட்டத்திலே எந்த வேலைவாய்ப்பும் கிடையாது என்று.
ஒரே ஒரு வேலைவாய்ப்பு பைலட் ஆவது மட்டும்தான். இருந்தாலும் அவர் வேலைக்காக படிக்கவில்லை, லட்சியத்திற்காக படிக்கிறார். படித்து முடித்தவுடன் பைலட் செலெக்ஷனுக்கு செல்கிறார். அங்கு ஃபெயிலியர், அங்கு தோல்வி. அந்த தோல்வியோடு அவர் சிவானந்த ஆசிரமம் செல்கிறார். உனக்கென்று விதிக்கப்பட்ட ஒன்று இருக்கிறது, அதை நோக்கி பயணப்படு, உன் லட்சிய சிகரத்தை உன்னால் எட்ட முடியும் என்று சொல்கிறார் சிவானந்தர். வருகிறார். பறக்க வேண்டும் என்ற லட்சிய கனவு தோல்வியில் முடிகிறது. பைலட்டாக முடியவில்லை. ஆனால் பறக்கும் என்ஜினை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு பிறக்கிறது. டிஆர்டிஓவில் ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் லெபார்டரியில சயின்டிபிக் அசிஸ்டண்டாக ஜாயின் பண்ணுகிறார். ஹோவர் கிராஃப்ட், நந்தி ஹோவர் கிராஃப்ட் என்ற பறக்கும் என்ஜினை உருவாக்குகிறார். இன்றைக்கு இந்தியாவின் ஏழாயிரம் கிலோமீட்டர் கடற்கரையை பாதுகாக்கும் பொறுப்பு இந்த ஹோவர் கிராப்டிற்கு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளமிட்டது அப்துல் கலாம் அவர்கள். அவரை அழைக்கிறது இஸ்ரோ.
I was appointed as a project director for the India's first satellite launch vehicle, which will put Rohini satellite in the orbit.
இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சியின் தந்தையான விக்ரம் சாராபாயின் லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக இஸ்ரோ அவரை அழைக்கிறது. இஸ்ரோவில் ஜாயின் பண்ணுகிறார் டாக்டர் கலாம். பத்து வருட கடின உழைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலே முதல் ராக்கெட்டான எஸ்எல்வி த்ரீ ராக்கெட்டை வடிவமைத்து விண்ணிலே வெற்றிகரமாக ஏவுவதற்கான முயற்சி தொடங்குகிறது. விண்ணிலே ஏவப்படுகிறது. ஆனால் அது தோல்வியில் முடிகிறது. சரியாக ஒரு வருடத்திலே S L V three rocket doctor Kalam அவர்கள் தலைமையிலான குழு வெற்றிகரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே விண்ணிலே செலுத்துகிறார்கள். அது வெற்றிகரமாக ரோஹிணி செயற்கைக்கோளை விண்வெளியிலே நிலைநிறுத்துகிறது.
It is not accidental that on the soil of India, the great space powers, the United States, the U S S R and France, are collaborating with us at the equatorial range near Thumba.
இந்தியாவின் பக்கத்து நாடுகள் போர் முழக்கம் செய்து பயமுறுத்திக் கொண்டிருந்த வேளையிலே, பக்கத்து நாடுகள் எல்லைகளை அபகரித்துக் கொண்டிருந்த வேளையிலே பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் திட்டத்தை தீட்டுகிறார். ஒரு லட்சியம் பிறக்கிறது. நமக்கென்று ஏவுகணைகள் வேண்டும், நம் இந்தியாவை பாதுகாப்பதற்காக வேண்டும் என்று நினைக்கிறார். Integrated guided missile development programme பிறக்கிறது. அக்னி, பிருத்திவி, ஆகாஷ், நாக், திரிசூல் என்ற ஐந்து ஏவுகணைகள் கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்து தாக்கக்கூடிய ஏவுகணைகள் வடிவமைப்பு திட்டம் பிறக்கிறது. அந்த திட்டத்தை ஆய்வு செய்ய இந்திரா காந்தி அவர்கள் வருகிறார்கள். ஆய்வு முடிந்ததும் பாரத பிரதமர் அவர்கள் அப்துல் கலாமிடம் கேட்கிறார், உலகத்தின் வரைபடத்தில் ஒரு புள்ளியை காண்பித்து இந்த புள்ளிக்கு எப்பொழுது இந்திய ஏவுகணை செல்லும் என்று கேட்கிறார். அப்துல் கலாம் அவர்கள் சொல்கிறார்கள், அக்னி ஐந்து அங்கு செல்லும், அதையும் தாண்டி செல்லும் என்று சொல்கிறார். இன்றைக்கு இந்தியாவின் அக்னி ஃபைவ் ஐயாயிரம் கிலோமீட்டர் தாண்டி செல்லக்கூடிய வல்லமை பெற்று இருக்கிறது என்று சொன்னால் அப்துல் கலாமின் முதல் அக்னி அதற்கு அடித்தளமிட்டுகிறது.
இந்த பக்கம் அமெரிக்கா பத்தாயிரம் அணுகுண்டு, இந்த பக்கம் ரஷ்யா பத்தாயிரம் அணுகுண்டு, இந்தியாவின் பக்கத்து நாடுகள் எல்லாம் அணுகுண்டுகளை கையில் வைத்துக் கொண்டு மிரட்டி கொண்டிருந்த வேளையிலே, வளரக்கூடிய நாடுகள் இந்த அணுகுண்டுகளை பார்த்து பயந்து கொண்டிருந்த வேளையிலே ஸ்ட்ரென்த் ரெஸ்பெக்ட் ஸ்ட்ரென்த் என்று முழங்கினார் அப்துல் கலாம் அவர்கள். அதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலே எதிரி நாடுகளின் கண்களிலே மண்ணை தூவி இந்தியா அணுகுண்டு சோதனையை வெற்றிகரமாக நடத்தி காண்பித்தது. உலகம் அண்ணாந்து பார்த்தது.
There is a lot of pressure, geopolitical pressure, geopolitical pressure. But he took a decision, India will go ahead with a test to D R D O team and more importantly, Atomic Energy team. Okay, these two teams, they were myself and Doctor Chidambaram. We met him, he said, go ahead for the nu- nuclear test. Vajpayee ji was responsible for transforming India a nuclear weapon state.
India மேல் பொருளாதார தடை விதித்தது, இந்தியா மேல் தொழில்நுட்ப தடை விதித்தது. ஆனால் அதையும் மீறி இந்தியா வென்று காண்பித்தது. இனிமேல் இந்தியாவை அணுகுண்டுகளால் மிரட்டி பயனில்லை, இனிமேல் இந்தியாவோடு கைகுலுக்கி வர்த்தகம் செய்ய நாங்கள் தயார் என்று உலகம் கைகுலுக்க வந்தது. அதற்கு காரணம் இந்தியா இரண்டாம் முறையாக அணுகுண்டு சோதனையை செய்து காண்பித்து உலகிற்கு உணர்த்தியதுதான் காரணம். அதை செய்தவர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் தலைமையிலே Department of Atomic Energy and D R D O இணைந்து இந்த சாதனையை நிகழ்த்தி காண்பித்தார்கள். இதற்கடுத்து என்ன? உலக நாடுகள் இந்தியாவோடு வர்த்தகம் செய்ய கை கொடுக்கும் பொழுது, இந்தியாவை ஒரு கன்சியூமர் கண்ட்ரியாக பார்த்த பொழுது, நமக்கென்று ஒரு விஷன் வேண்டும், நமக்கென்று ஒரு தொலைநோக்கு பார்வை வேண்டும் என்று சிந்தித்தார். அதன் பலனாக விளைந்துதான் Developed India Vision twenty twenty. தொலைநோக்கு பார்வையான வளர்ந்த இந்தியாவை இருபது இருபதற்குள் படைப்போம் என்ற திட்டத்தை இந்தியாவிற்கு கொடுத்தார் டாக்டர் கலாம் அவர்கள்.
I get a feeling the we must have for next twenty, twenty-five years a vision before us, that is how the country will become self-reliant in various sectors of life, how we upgrade the life, that is a good life for the nation, how it will come. It can come only by technology.
ஆம், பத்து வயது சிறுவனது கனவு பறக்க வேண்டும் என்ற கனவு இந்தியா இருபது இருபதில் வளர்ந்த இந்தியாவாக பறக்கும் என்ற லட்சியமாக மாறிப்போனது. அந்த லட்சியம் அப்துல் கலாமை இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவராக பதவியில் அமர்த்தியது.
இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவராக பதவியில் அமர்த்தியது. குடியரசுத் தலைவர் பதவி என்பது அலங்கார பதவி. அந்த அலங்கார பதவியை, இந்தியாவின் கான்ஸ்டிடியூஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் சரியாக செய்வேன். ஆனால் அதையும் மீறிய ஒரு லட்சியம் எனக்கு இருக்கிறது. அந்த லட்சியம்தான் வளர்ந்த இந்தியாவை இருபது இருபதற்குள் படைப்பதற்காக பார்லிமெண்டில் அந்த லட்சியத்தை விதைப்பேன், சட்டமன்றங்களிலே, மாநில சட்டமன்றங்களிலே அந்த லட்சியத்தை விதைப்பேன் என்று உறுதி எடுத்தார்.
A nation where the rural and urban divide has reduced to a thin line. A nation where there is an equitable distribution and adequate access to energy and quality water. A nation where agriculture, industry and service sector work together in symphony. A nation where education with value system is not denied to any meritorious candidate because of societal or economic discrimination. A nation which is the best destination for the most talented scholars, scientists and investors. A nation where the best of healthcare is available to all. A nation where the governance is responsive, transparent and corruption-free. A nation where poverty has been totally eradicated, illiteracy removed, and crimes against women and children are absent, none in the society feels alienated. A nation that is prosperous, healthy, secure, peaceful, and happy, and continues with a sustainable growth rate. A nation that is one of the best places to live in and proud of its leadership. When I see you, honorable members of parliament, particularly young members, particularly young members, I see in you the eternal spirit of Mahatma Gandhi, Doctor Rajendra Prasad, Pandit Jawaharlal Nehru, Sardar Patel, Subhash Chandra Bose, Doctor Ambedkar, Abul Kalam Azad, Rajaji, and many great visionary leaders of our nation. Can you also become a visionary leaders? Can you also become visionary leaders, putting the nation above yourself? Can you become one of the great ones of India? Yes, you can. Yes, you can. You can if you enliven the parliament with leadership for great mission of transforming India into economically prosperous, happy, strong and safe nation before twenty twenty.
அது மட்டுமல்ல, அறுபத்து நாலு கோடி இந்திய இளைஞர்கள்தான் இந்தியாவின் சொத்து. இந்திய இளைஞர்களின் கனவை நான் தூண்டுவேன், அவர்களது லட்சியத்தை நான் தூண்டுவேன் என்று சொல்லி இந்த உலகத்திலேயே இரண்டரை கோடி மாணவர்களை சந்தித்து அவர்களோடு கலந்துரையாடி அவர்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்லி வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவேன், அதற்கு நான் பாடுபடுவேன் என்று சொல்லி அவர்களை உறுதிமொழி எடுக்க வைத்த ஒரே ஆசிரியர் உலகத்திலேயே டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள்தான்.
சமீபத்தில் நானும் என் நண்பர் பொன்ராஜும் சேர்ந்து மேனிஃபெஸ்டோ ஃபார் சேஞ்ச் என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகம் எப்படி கிராம பஞ்சாயத்து தொடங்கி மாநில சட்டமன்றம் முதல் பாராளுமன்றம் வரை நீடித்த தன்னிறைவு பெறக்கூடிய வகையில் அனைத்து சமுதாயத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான அரசியல் வர வேண்டும் என்றும், அதன் மூலம் நீடித்த வளர்ச்சிக்கான ஒரு மாற்றத்துக்கான ஒரு சாசனமாக ஆராய்ச்சி மூலம் அந்த புத்தகம் படைக்கப்பட்டிருக்கிறது.
ரெண்டாயிரத்தி முப்பதிலே எரிசக்தி சுதந்திரத்தை பெற்ற நாடாக மாறும் என்ற லட்சியத்தை கொடுத்தார். ஏரோஸ்பேஸ் விஷன் டுவெண்ட்டி பிப்டி என்ற லட்சியத்தின் மூலமாக உலக நாடுகளுக்கெல்லாம் எட்டு ஸ்பேஸ் ஃபேரிங் கண்ட்ரிகளுக்கு பயணப்பட்டு அங்கே விதைத்தார் ஏரோஸ்பேஸ் விஷன் டுவெண்ட்டி பிப்டி. அதன் பலனாக விளைந்ததுதான் Kalam N S S space solar powered initiative. N S S அமெரிக்காவில் உள்ள நேஷனல் ஸ்பேஸ் சொசைட்டி இந்த திட்டத்தை Kalam N S S space solar powered vision என்ற திட்டத்தை முன்மொழிந்தது. இன்றைக்கு உலகிற்கு கலாம் அவர்கள் கொடுத்த சூரிய ஒளியிலிருந்து எப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் சூரிய ஒளி மின்சாரத்தை தயாரிக்க செய்ய முடியும் என்ற திட்டத்தை இன்றைக்கு உலகம் எடுத்துக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால், Kalam he is the leader who cross the boundaries of the nations. He is the world leader. He is not only a history, he is the future of the nation. He is the future of the world.
Mornings, ladies and gentlemen. I am indeed delighted to be with the honorable members of the European Parliament on the occasion of the Golden Jubilee year of the European Union. I am reminded of the dream of an Indian poet, Kaniyan Poongundranar, who articulated in three thousand years back in Tamil classic Purananuru. He says, Yadum Ure Yavarum Kelir, which means I am a world citizen. Every citizen is my own kith and kin. He said three thousand years back. As we say in India, where there is righteousness in the heart, where there is righteousness in the heart, there is beauty in the character. When there is beauty in the character, there is harmony in the home. When there is harmony in the home, there is harmony, there is an order in the nation. When there is order in the nation, there is peace in the world.
Mister President Abdul Kalam, in the name of the European Parliament, I want to thank you for this important and inspiring speech. This was one of the most extraordinary speeches we have ever heard.
From a statesman, scientist and poet, this is unique.
இளைஞர்களை சந்தித்தார், மாணவர்களை சந்தித்தார், இரண்டரை கோடி மாணவர்களை சந்தித்தார். அவர்கள் மத்தியிலே இந்த கனவுகளையும் லட்சியங்களையும் விதைத்தார். அந்த விதைப்பின் பலனாகத்தான் வளர்ந்த இந்தியாவை இருபது இருபதுக்குள் உருவாக்கி காண்பிப்போம் என்று இன்றைக்கு அறுபத்தி நாலு கோடி இந்திய இளைஞர்களும் உழைக்க தயாராக இருக்கிறோம் என்று அவர் இந்த மண்ணிலே விதைக்கப்பட்ட அன்று உறுதியெடுத்தார்கள்.
நான் பிறந்தேன் அரும்பெரும் சக்தியுடன். நான் பிறந்தேன் நற்பண்புகளுடன். நான் பிறந்தேன் கனவுடன். வளர்ந்தேன் நல்ல எண்ணங்கள். நான் பிறந்தேன் உயர்ந்த எண்ணங்களை செயல்படுத்த. நான் பிறந்தேன் ஆராய்ச்சி உள்ளத்துடன். நான் பிறந்தேன் ஆகாய உச்சியில் பறக்க. நான் பூமியில் ஒருபோதும் தவழ மாட்டேன், தவழவே மாட்டேன். ஆகாய உச்சிதானே லட்சியம். நான் பறப்பேன், பறப்பேன், வாழ்வில் பறந்து கொண்டே இருப்பேன்.
அந்த உறுதிமொழிதான் வளர்ந்த இந்தியாவை, வளர்கின்ற இந்தியாவை வளர்ந்த இந்தியாவாக மாற்றி காண்பிக்க முடியும், கலாம் கண்ட கனவை நனவாக்க முடியும் என்ற லட்சிய விதையை மனதிலே கொண்டு அந்த லட்சிய வேட்கையோடு இந்திய இளைஞர்கள் இன்றைக்கு பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த லட்சியத்தை, அப்துல் கலாம் கண்ட லட்சியத்தை நனவாக்குவதற்காக பிறந்ததுதான் அப்துல் கலாம் லட்சிய இந்தியா இயக்கம்.